ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும். ஆயில் விட்டுக்கிட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா மாவில் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு பிசைஞ்சு பிசைஞ்சிட்டே இருக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சாதான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இதாக இருக்கும். பிசைஞ்சிட்ட பிறகு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இது மாதிரி பிசைஞ்சிட்டே இருக்கணும். பிசைஞ்சிட்டே இருந்தால் தான் சப்பாத்தி மாவு நல்லா வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எப்போதுமே நம்ம ரீஃபண்ட் ஆயில் கூட பாம் ஆயில் கலந்து தான் யூஸ் பண்ணுவோம்.